அனைவருக்கும் வணக்கம். Gingee Traveller இயற்கை அங்காடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுடைய பயணங்களை கிடைத்த பொருட்களை வந்து ஒரு அங்காடியாக நம்ம வந்து வச்சுருக்கோம் செஞ்சியில். அதற்காக ஒவ்வொரு பொருளையும் நாங்கள் எப்படி சேகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வீடியோ போட்டே வரோம். முதல்ல வந்து தேன் நம்ம போட்டிருந்தோம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து முந்திரி போட்டிருந்தோம், கருப்பட்டி போட்டிருந்தோம். இப்போ அந்த வரிசையில் வந்து நாட்டு சக்கரை வந்து நம்ம வந்து எப்படி சேகரிக்கிறோம், அது வந்து சுத்தமான நாட்டு சக்கரையை எப்படி சேகரிக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த ஒரு காணொலி. இப்போ நம்ம வந்து ஒரு நாட்டு சக்கரை ரெடி பண்ணுற ஒரு தோட்டத்துக்குள்ளார நிற்கிறோம். இந்த தோட்டத்தை எப்படி இந்த நாட்டு சக்கரை ரெடி பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் விரிவாக காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாட்டு சக்கரை ரெடி பண்ணுறதுல முதல் ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ராசஸ் தான். இது போல் ஒரு தோட்டத்தில் தான் வந்து இந்த நாட்டு சக்கரை ரெடி பண்ணுவாங்க. கரும்பு தோட்டத்தில் அவங்க இந்த விவசாயிகள் அவங்களுடைய தோட்டத்தையே கரும்பு விளைய வச்சிருப்பாங்க. அதை வெட்டி இது போல் கட்டு போல் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த கட்டை வந்து நம்ம கரும்பு ஜூஸ்லாம் குடிப்போம்ல, அது போல் ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. அந்த மிஷினில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விட்டு அதை ஜூஸ் ஆக்குவாங்க. ஒரு சின்ன ஒரு தோட்டமாக இருந்தால் இங்கேருந்து கண்டெய்னரில் பிடிச்சுமே அங்கே ஊற்றுவாங்க. பெரிய தோட்டமாக இருந்தால் பம்ப் பண்ணுவாங்க. இங்கேருந்து ஒரு பம்ப் வச்சு அங்கே அந்த நேரம் ஒரு பெரிய வானல் போல் இருக்கும். அந்த வானலை எடுத்து வந்து ஊற்றுற மாதிரி பம்ப் பண்ணுவாங்க. இப்போ கரும்பு ஜூஸ் எப்படி புளிகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒன் டைம் தான்.
பார்த்து பார்த்து மேலே வச்சுப்பீங்க. என்ன கேளுங்க. ஆ.
செம்மையாக இருக்குங்க. நம்ம கூட இந்த டேஸ்ட் வராது பண்ணுங்க. அந்த கரும்பு ஜூஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கடுத்து இந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இந்த க கரும்பு ஜூஸை அதை ஊற்றிடுவாங்க பார்த்தீங்களா, இது போல் ஊற்றிடுவாங்க. கரும்பு ஜூஸை ஊற்றிட்டு கீழே அடுப்பு போல் இருக்கும். அந்த அடுப்பு போல் இருக்கிறத எரிய வச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து அந்த கரும்பு சக்கைகளே பயன்படுத்துவாங்க. அதாவது இங்கே எந்த பொருளும் வேஸ்ட் ஆகாது. இந்த வேஸ்ட் ஆகிற பொருளை கூட இவங்க பயன்படுத்திப்பாங்க. எரிய வைக்கும்போது இந்த கரும்பு ஜூஸ் இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் வந்து நல்லா கொதிக்கணும். அப்படி கொதிக்கும் போது கரும்பு ஜூஸ் மெல்ல வந்து சர்க்கரையாக, அதாவது வெல்லமாக மாற ஆரம்பிக்கும். அப்போ வந்து ஒருத்தர் வந்து பதம் பார்ப்பார். அந்த வெல்லம் வந்து கரெக்டாக பதத்துக்கு வந்துடுச்சா அப்படின்னு பார்ப்பார். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை அப்படியே வந்து சாய்ச்சி இந்த இடத்துக்கு ஊத் ஊற்றுவாங்க. ஊற்றும் போது வந்து குழ குழ குழன்னு பாகு போல் இருக்கும். அதை வந்து கொஞ்ச நேரம் வந்து ஆற விடுவாங்க. ஆற விட்டாக்க கட்டியாயிடும். இது போல் ஒரு மிஷினை வச்சு அந்த கட்டியை வந்து உடைப்பாங்க. உடைச்சாங்கன்னா நம்மளுக்கு தூளாக கிடைக்கும். இதை பார்த்தீங்களா, வேறு ஆற வச்சு அது மாதிரி ஒரு ஈட்டி மாரி இருக்கும். அதை வச்சு கிண்டிகிட்டே இருப்பாங்க. அப்போ தான் நம்மளுக்கு தூளாக கிடைக்கும். தூளாக கிடைச்ச இந்த வெல்லத்தை தான் நாட்டு சர்க்கரை அப்படின்வாங்க. இதை தான் பேக் பண்ணி விற்கிறாங்க. காய்ச்சறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ரெண்டு மணி நேரம் ஆகும்.
ரெண்டு மணி நேரம் ஆகும்.
இது வந்து நம்ம சர்க்கரை பாவா சுண்ட வைக்க ரெண்டு மணி நேரம் ஆகும்.
ஆ
இதில் வந்து நம்ம சர்க்கரையாக பண்ணுறதுக்கு வந்து பவுடராக பண்ணுறதுக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் பிடிக்கும்.
ஆ ஓகே.
ஒரு மூன்றரை மணி நேரம் பேக்கிங் ஆகும்போது. வணக்கம்மா.
இப்போ என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பதம் பார்த்துட்டு ஆமாம்.
பதம் பார்த்துட்டு இருக்கீங்க.
எங்ககிட்ட கூட இருக்கு அந்த இது கூட.
பதம் பார்த்து முடிச்சாச்சுண்ணா.
ஆ முடியாதுண்ணா.
இதுக்கடுத்து என்ன பண்ணுவீங்க? இந்த ஆற விட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதானண்ணா?
இது நான் ஆற்றி ஆற வைக்க ஆற வைக்கணும்.
Okay okay. ஆத்தம் எடுத்துனா கிளறி விடுவீங்களா?
ம்
இப்போ இந்த ச இந்த நாட்டு சக்கரை இந்த பதத்தை வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ரெண்டு மணி நேரம் ஆகணும்.
ரெண்டு மணி நேரம் ஆகும்.
ரெண்டு மணி நேரம் ஆகும்.
இதுக்கடுத்து இந்த ஆத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இது வந்து ஒன் ஹவராக பிடிக்கும்.
அப்போ ஒரு மூணு மணி நேரம் ப்ராசஸ்ஸு.
மூணு மணி நேரம் ஆகும். பேக்கிங் பண்ணுறது மூணு மணி நேரம் ஆயிடும்.
மூணு மணி நேரம்.
கொஞ்சம் இது கூட
இப்போ என்ன பண்ணுறாங்க அந்த அக்கா?
அது வெல்லம் தயார் பண்ணுறாங்க.
இந்த அக்கா என்ன?
அதுதான் அந்த உரவெல்லம் உங்களுக்கு டேஸ்ட் கொடுத்தோம்ல, அந்த
வெல்லம் வெல்லம் தயார் பண்ணுறாங்க.
ஓ, அது யாராவது வாங்குவாங்களா ஸ்பெஷலா?
ஆமாம் ஆமாம், அது ஸ்பெஷல் தான்.
எல்லாரும் வாங்குறாங்க.
ஓ, அது தனியாகவே வைப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, அதுக்கு நான் இந்த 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 இதுக்கு ச நாட்டு சக்கரைக்கு என்ன வித்தியாசம்?
அது வந்து சாக்லேட் டேஸ்ட் வரும்ண்ணா. நம்ம தேய்ச்சி எடுக்குமா,
இது அது அதிகமா தேய்க்கிறோம்ல,
ஆ ஓகே
இது வந்து பவுடராக பண்ணுறோம். அது தேய்ச்சி எடுக்கிறனால வந்து சாக்லேட் டைப் வரும்.
ஓகே, அதையும் தனியாக வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம், உரவெல்லம்.
உர வெல்லம் அது பேர்.
உரைச்சி எடுக்கிறதுனால
ஓ, தேய்ச்சி எடுக்கிறீங்க.
ம்
இதுதாங்க அதிகமா கேக்குறாங்க. எங்களாலதான் ஒரு கொப்பரைக்கு நாலு தான் போட முடியும்.
ஏங்க அப்படி?
இது அதிகம் பண்ண முடியாது.
சீக்கிரமா பாவு ஆறிடும்ல.
ஓ, அதாவது இப்படி ஊற்றுனீங்கல்ல, ஊற்றி இந்த இது இந்த இதை ஆறதுக்குள்ளே உடனே செஞ்சிடும் அந்த உர வெல்லம்.
ஆமாம் ஆமாம்.
இது அதுவும் சர்க்கரை பதம் கெட்டு போயிடும்.
ஓ, அதனால்
ஒன்றரை மணி நேரம் இப்படியே கலந்துக்கிட்டே இருக்கணுமா?
இல்லை இல்லை, ஒரு பத்து நிமிஷம் தான் அது மாதிரி மிஷின் போட்டுருவோம்.
அந்த மிஷின் போட்டு
இது காஞ்சிடும் உடனே. ஒரு பத்து நிமிஷம் காஞ்சிடும். உடனே மிஷின் பண்ணி இறக்கிடுவோம். நம்ம உப்பு தயார் பண்ணுறோம் இல்லைங்க, அதே மாதிரி அதுவும்.
நீங்க எத்தனை வருஷமா இதை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் இது முப்பது வருஷமாக வரணும் வயலில்.
பா முப்பது வருஷமா செய்றீங்க, உங்கள் அனுபவம்
சட்டை காஞ்சிரும்.
கட்டிக்கிட்டே இருக்கு.
ட்ரை ஆயிரும். ஒரு பத்து நிமிஷம் ஒன்று பதினஞ்சு நிமிஷம் ட்ரை ஆயிரும். ஆமாம்
சரி, இது நாள் ஃபுல்லாக செஞ்சுட்டே இருப்பீங்களா?
ஆமாம்.
காலைல எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க?
காலைல அஞ்சு மணிக்கு ஆரம்பிப்போம்.
காலைல அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருவீங்களா? எத்தனை மணிக்கு முடிப்பீங்க?
ஆறு ஏழு மணிக்கு முடியாயிரும்.
ஆறு ஏழு மணிக்கு. சரி, ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ செய்வீங்க இந்த மாதிரி நாட்டு சக்கரை?
எங்களுக்கு ஆர்டரை பொறுத்துண்ணா.
ஆர்டரை பொறுத்து. சரி, இன்னைக்கு எவ்வளோ ஆர்டர் இருக்குது?
ஆர்டரை பொறுத்து. இன்றைக்கி எங்களுக்கு ஆர்டர் வந்து இன்றைக்கி ஒரு ஒன்றரை டன்னு இருக்குது.
ஒன்றரை டன்னு, ஆயிரத்தி ஐநூறு கிலோ.
ஆமாம். ம்
அடேங்கப்பா, அவ்வளோ கரும்பு உங்களுக்கு கிடைக்குமா?
கரும்பு வெளியே வாங்கிக்குவோம்ண்ணா.
வெளியே வாங்கிக்கிங்க.
ம் லோக்கல் ஏரியா.
ஃபுல்லாகவே இந்த பக்கம் ஃபுல்லாகவே கரும்பு தான் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
பவானி ஆறு ஓடுது.
ம் பவானி சேரலைன்னா நாங்கள் இல்லை.
பவானி சாகர் இருந்ததுன்னா நீங்கள் இல்லை, நீங்களா நாங்கள் இல்லை.
ஆமாம், இல்லை அவ்வளோதான் வித்தியாசம், ஒன்றும் இல்லை.
அதான் எங்க பாப்பா சொல்லுன்னு வைங்க.
விவசாயம் அவ்வளோதான். விவசாயன்றது தன்னலம் இல்லாத ஒரு தொழில்.
பாருங்க, இப்படி தான் நம்ம செஞ்சி டிராவலர் இயற்கை அங்காடிக்கு ஒவ்வொரு பொருளாக தேடி நம்ம எடுத்துகிட்டே இருக்கோம். இப்போ நம்ம வந்து இதில் நாட்டு சர்க்கரையை வந்து தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். நாட் இது போன்ற இயற்கையான பொருட்களை இந்த இந்த நாட்டு சர்க்கரை உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம செஞ்சி டிராவலர் இயற்கை அங்காடியில் வாங்கிக்கலாம். கீழே தெரிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. கொரியரும் பண்ணுவோம்.
மகாராஷ்டிரா பண்ணுறோம்.
நன்றி, வணக்கம்.